ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வாழைத்தண்டை வச்சு ஒரு பஜ்ஜி பண்ணிடலாம். வாழைக்காயில் செய்வாங்க எல்லாருமே, நம்ம வந்து வாழைத்தண்டில் செய்வோம். எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ரொம்ப ஹெல்த்தியான முறையில். நான் வாழைத்தண்டை மேலக்கா வந்து லைட்டாக வந்து தோல் சீவிட்டேன். இப்போ வந்து இதை வந்து நீட் நீட்டாக வந்து பஜ்ஜி கட்டையில் வந்து பஜ்ஜி சைஸுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டாக. மெலிசாக வந்து பஜ்ஜி கட்டையில் வந்து நல்லா சீவிட்டு என்ன செய்யலாம்னு சொல்லி சொல்கிறேன். நான் இப்போது இந்த பஜ்ஜி கட்டையில் அந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து வாழைக்காய் மாதிரி நான் சீவிக்கிட்டேன். இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். இது வந்து இப்படி வச்சு நம்ம வந்து இழுத்து ஒரே மாதிரி சீவிடலாம் எல்லாத்தையும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே நான் வந்து சீவிட்டேன். நம்ம சீவும்போதே வந்து நம்மளுக்கு இந்த நார் வந்து இதில் வந்து ஒட்டிக்கிட்டு வந்துடும், எல்லாமே அழகாக வந்துடும். இதில் நாரே கிடையாது. இப்போ ஒரு இட்லி செட்டில் தண்ணி வச்சு இதை அந்த தட்டு உள்ளே வச்சிடலாம். உள்ளே இட்லி செட்டில் வச்சுட்டேங்க. லேசாக ஒரு 5 நிமிஷம் வந்து ஆவியில் வச்சிடலாம். ரொம்ப ஓவராக வைக்க வேணாம். கொஞ்சம் உள்ளே ஆஃப் பாயில் வெந்துருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு பஜ்ஜி சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்காது. இப்போ மூடிடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவு, சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சமாக தான் செய்து காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த டம்ளர் அளவு. அடுத்து அதே டம்ளரில் அரை டம்ளர் அரிசி மாவு. நான் கொஞ்சமாக இந்த மாதிரி கலக்கிறதா இருந்தால் நான் ஜாரில் செய்வேங்க. ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேன். கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். மிளகு சீரகம் கண்டிப்பாக சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு பஜ்ஜி வந்து ஜீரணம் ஆகிடும். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இதில் வந்து நான் சோடா உப்பு போட போகிறதில்ல. அதனால் அதுக்கு பதில் ஒரு சின்ன கரண்டி அளவு இட்லி மாவு, நம்ம வீட்டில் அரைச்ச இட்லி தோசை மாவு ஒரே ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம கையில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண முடியாது. அழகாக இதே கிண்ணத்தில் போட்டுடலாம். எல்லாத்தையும் கலக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. அடுத்து இந்த ஜாரில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே வந்து மிக்சியை ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிப்போம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு பிளேட்டில் போட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். இப்போது இந்த ஜாரில் கலக்கின தண்ணி அப்படியே வந்து ஒரு ஓட்டு ஓட்டணும் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம இதில் வந்து ஊற்றிக்கலாம். தேவைன்னா நம்ம வந்து திரும்ப வந்து ஊற்றிப்போம். நல்லா வந்து தோசை மாவு பக்குவத்தில் கலக்கணுங்க. நான் கலக்கிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிசைஞ்சி கலக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் பரட்டினதுனால ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து நல்லா வந்து கோட்டாகிட்ருக்கோம். காரம், உப்பு, அந்த சீரக ஃப்ளேவரு நல்லா கலக்கிட்டு காட்டுறேன். அதே மாதிரி பஜ்ஜி மாவு கலக்குனிங்கன்னா எப்பவுமே வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் வந்து கலக்கணும். தொடுக்குன்னு தண்ணியை வந்து அதிகமாக ஊற்றிடக்கூடாது. அப்போ வந்து கட்டி முட்டி இல்லை, கட்டி முட்டி மாதிரி வரும். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா ஷைனிங்காக இருக்கும், அழகாக. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த ஃபுட் கலரும் போட வேண்டாங்க. வேணால் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுங்க. ஏன்னா கொஞ்சமாக தான் இருக்குது, நான் கொஞ்சமாக தான் இன்றைக்கி செய்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும். பாருங்க, கரண்டி விட்டு திருப்பினோம்னா இந்த மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும். அவ்வளோதான். இப்போ கடாய் வச்சு எண்ணெய் காய வச்சிடலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காயட்டும். காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு சூப்பராக. அதே சமயம் நம்மளுக்கு நீர் காய் பசங்க வந்து சாப்பிடவே சாப்பிடாது. அந்த வாழைத்தண்டுனாலுமே ஐயோ வாழைத்தண்டான்னுவாங்க. நீங்கள் வாழைத்தண்டை வந்து வாழைக்காயை செய்யாமல் வாழைத்தண்டையும் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பஜ்ஜி போடலாம். இப்போ இந்த மாதிரி வேக வச்சு செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் உள்ளே நல்லா வெந்து கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் கேரட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து அதையும் வந்து மெலிசாக சீவி அதே மாதிரி நம்ம பஜ்ஜி போடலாம். ஆனால் கேரட் வந்து வேக வைக்க தேவையில்லை, அப்படியே வந்து போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இனிப்பாக இருக்கிறதுனால. எண்ணெய் லைட்டாக காஞ்சிச்சிங்க. இப்போ வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் அதை எடுத்து நம்ம வந்து இந்த மாவில் ஊற்றிக்கணும். ரொம்ப ஓவர் ஹீட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக சூடு ஏறினா போதும். அதை நல்லா கலக்கிக்கலாம். கலக்கிட்டு இப்போ பஜ்ஜி போட்டு பார்த்துடலாம் எப்படி வருதுன்னு.
எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிடுச்சுங்க. இப்போ எடுத்து அழகாக போட்டுடலாம். ரொம்ப தண்ணியாக கலக்குனிங்கன்னா உங்களுக்கு உப்பலாக வராது. இதுதான் கரெக்டான பக்குவம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பஜ்ஜிங்க இது. ஒரு 4 போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. அப்படியே திருப்பி விட்டுடலாம். பொருள் காட்சியில் செய்வாங்க பார்த்தீங்களா, மஞ்சள் கலரில் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் பொருள் காட்சியில் வந்து ஃபுட் கலர் போடுவாங்க, நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு பஜ்ஜிங்க இது. எத்தனை வேணாலும் சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சுன்னா அப்படியே நுர கொஞ்சம் அடங்கிடும். அதான் எடுக்கிற பக்குவம். அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். பஜ்ஜி போட்டோம்னா மிதக்கணும், உள்ளே வந்து முங்கக்கூடாது. மிதக்குச்சுன்னா தான் உள்ளே வந்து ஃப்ளப்பியாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஆயிலே இருக்காதுங்க. பாருங்கள், போட்டு நான் ஒரு 2 நிமிஷத்தில் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு ஆயில் கொஞ்சம் கூட இருக்காது. அதே மாதிரி பாருங்கள், இதுலேருந்து வழி வேலை பார்த்தீங்களா, அப்புறம் காட்டுறேன். இன்னொரு சுட்டு போட்டு அடுத்து கேரட் போடலாம். வெஜிடபிள் பிடிச்ச வெஜிடபிள் வந்து நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியாக போட்டு கொடுக்கலாம். வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா வெண்டைக்காயில் போட்டு கொடுங்க. புடலங்காய் இருந்துச்சுன்னா புடலங்காய் வந்து லேசாக ஆவி கட்டணும். கேரட்டு வேக வைக்க தேவையில்ல. ஆனால் வந்து புடலங்காய் நீர் காய்ங்கெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக வேகிற காயாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேக வைக்க தேவையில்லை, அப்படியே போட்டுடலாம். கொஞ்சம் தீயை குறைச்சிக்கோங்க. போட்ட உடனே கருகக்கூடாது. தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுருங்க. திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், அப்படியே குண்டு குண்டாக வருது பார்த்தீங்களா. நீங்கள் சோடா உப்பு போட்டிங்கன்னா இட்லி மாவு போட தேவையில்ல. நான் எப்பவுமே வந்து இட்லி மாவு ஒரு கரண்டி, எப்பவுமே நம்ம வீட்டில் மாவு இருக்கும், அதனால் அது வந்து ஒரு கரண்டி யூஸ் பண்ணிப்பேன் நான். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு உடம்புக்கும் கெடுதல் கிடையாது. நம்ம உளுந்து சேர்த்து மாவு ஆட்டுறோம் இல்லைங்க. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு, எடுத்துடலாம். கொஞ்சம் கூட ஆயில் உரியவே உரியாதுங்க. இன்னொரு பேட்ச் போட்டுடலாம்.
உங்களுக்கு கிண்ணம் வாட்டப்படலைன்னா ஒரு டம்ளரில் ஊற்றிக்கோங்க. கலக்கந்தை ஊற்றிட்டு அழகாக வந்து அதில் முக்கி போடலாம். எனக்கு பழக்கம் இருக்குன்றதுனால எனக்கு வாட்டமாக இருக்குது. வாட்டப்படலைன்னா நீங்கள் கிண்ணத்தில் ஊற்றிட்டு ஒரு நீட்டு டம்ளர் மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஊற்றிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். பஜ்ஜி திருப்பி விட்டுடலாம் எல்லாத்தையும். நான் 4 தான் போடணும்னு நினச்சேன். கடைசி மாவுன்றதுனால எல்லாத்தையும் போட்டேன். கொஞ்சம் இடுக்கமாக இருக்குது. அவ்வளோதான். அவ்வளோதாங்க, பஜ்ஜி ரெடிங்க. கேரட் பஜ்ஜியில் வந்து ஒரு 5 பஜ்ஜி வந்திருக்கு. நான் வந்து ஒரு 5 தான் போட்டேன். நிறைய பஜ்ஜி சாப்பிட ஆள் இல்லை, நான் கொஞ்சமாக தான் செய்து காமிச்சிருக்கேன். இது வந்து ஒரு 12 பஜ்ஜி வந்ததுங்க. இன்னும் கொஞ்சம் காய் மீந்துருச்சு பாருங்கள். நான் வேறு ஏதாச்சும் சட்னிக்கு யூஸ் பண்ணிப்பேன் அந்த காயை. இப்போ கார சட்னி செய்கிறது இருந்தால் நம்ம வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாலாம் வதக்குவோம் இல்லைங்களா? அதோடவே வந்து இதையும் பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி நம்ம கார சட்னி செஞ்சிடலாம், வேஸ்ட்டு பண்ணாமல். இதே பஜ்ஜிக்கு வச்சு சூப்பராக சாப்பிட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.